அபி, எனக்கு இன்றைக்கு ஒரு முடிவு தெரியணும். நீ முதல் அழுகையை நிப்பாட்டு, பொறுமையா கதை முதல். நான் உனக்கு முதல் ப்ரொபோஸ் பண்ணும்போதே நீ எனக்கு சொல்லியிருக்கலாம் தானே, நான் ஆல்ரெடி ஒரு போய் லவ் பண்றேன், எனக்கும் உங்களுக்கும் செட் ஆகாது, விட்டு விழாத்திருவோமெண்டு. ஏன் போய் சொன்ன நீ? அங்காலேயே மோமெண்ட் சொல்லி எனக்கு மோமெண்ட் ஏன் சொன்ன நீ? நான் இது சம்மந்தமா அம்மாட்ட வேற சொல்லிட்டேன். இப்போ நான் உன்னிட்ட டீட்டெயில்ஸாக கதைச்சாதான் நான் போய் அம்மாட்ட இப்படி இப்படி பிரச்சனைன்னு சொல்லி நான் அம்மா இது சரி வராதுன்னு சொல்லலாம். அதனால தான் பொறுமையா அழாம கதை முதல்.
ப்ளீஸ் ராகவ், இப்படியெல்லாம் கதைக்காத ப்ளீஸ், நிப்பாட்டு. கொஞ்சம் பொறுமையாக நீ கேள் நான் சொல்கிறத. எனக்கு யாருண்டே தெரியாது அவனை. நீ தான் சொல்லுற. நான் ஒரு நாளும் அவனை பார்த்ததும் இல்லை, யாருண்டே எனக்கு தெரியல. நீ தானே என்னை வந்து ப்ரொப்போஸ் பண்ணின. நானா ப்ரொப்போஸ் பண்ணினேன்? நான் உன்னை பிடிச்சிருந்ததான் ஓகே சொன்னேன் நான். அதுக்காக நீ இத்தனை சந்தேகமும் இவ்வளோ கேள்வியும் என்ன கேட்பான்னு நான் நினைக்கல. தயவு செய்து நிப்பாட்டு ப்ளீஸ். நான் ஒரு நாளும் உனக்கு துரோகம் நினைக்கவும் இல்லை. நான் உன்னை பொய்யா லவ் பண்ணவும் இல்லை. நான் உண்மையாக தான் உன்னை லவ் பண்ணுறேன், சின்சியராக லவ் பண்ணுறேன். உனக்காக நான் என்ன செய்யவும் தயாராக இருக்கிறேன். நீ ஏன் என்ன சந்தேகப்படுற ப்ளீஸ்?
அபி வாய மூடு அபி. என்ன என்ன நீ பொறுமையா இருக்க சொல்ற? ஆ? நான் கேட்கறதுக்கு நீ பதில சொல்ல வேண்டியதானே? அவன் சொல்ற நான் லவ் பண்றேன்னு, நீ சொல்ற எனக்கு யாருன்னு தெரியாது, ஒன்றும் தெரியாதுன்னு நாடகம் போடுற. என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன ப்ளே பண்றீங்களா என்னை வச்சு? இங்க வா அபி, நான் உன்னை சந்தேகப்படையில, ப்ளீஸ் தயவு செய்து தேவையில்லாத கதைகளை கதைக்காத, சரியோ? நான் உன்னிட்ட கேட்கறது அவன் வந்து ஏன் என்னட்ட அப்படி சொன்னான்? அவன் யார் உனக்கு? உண்மையாவே உன்னோட பாய் ஃப்ரெண்ட் அவன்? எனக்கு நீ அதை சொல்லு. எனக்கு யோசிச்சு யோசிச்சு சரியான டெப்ரெஷனா இருக்குது அபி. நேற்றிரவெல்லாம் எனக்கு சரியான தலைவலியா இருக்குது. நான் உண்மையாவே சின்சியரா உன்னை பிடிச்சு தான் நான் லவ் பண்ணினேன், உனக்கு ப்ரொபோஸ் பண்ணினேன். நீ ஏன் எனக்கு இப்படி ஏமாத்து வேலை செய்யற? டேய் ராகவ், என்ன இந்த பக்கம் நிக்கிற? கோல் கூட பண்ண இல்லை இப்போ ரெண்டு நாளா. என்ன என்ன நோக்கத்துல இருக்கிற? என்ன ஒரு மாதிரி இருக்கிற? என்ன இது பிரச்சனையோ? இல்லடா, ஒரு பிரச்சனையும் இல்லை. என்ன செய்யற? எப்படி இருக்கிற? சுகமா இருக்கிறியோ? ஓம் ஓமடா, நான் சுகமா இருக்கிறேன். நீ என்ன ஒரு மாதிரி இருக்கிற? என்ன சொல்லு? ரெண்டு நாளா ஃபோனும் எடுக்கையில, வினோத்துன்னு சொன்னான் ஃபோன் எடுக்கலையேன்னு சொல்லி என்ன ஒரு மாதிரி இருக்கிற? சொல்லு சொல்லு. இல்லடா, அபியை லவ் பண்றது உனக்கு தெரியும் தானே? அதுதான் சும்மா சின்ன சண்டை ரெண்டு பேருக்கும், அதுதான், வேற ஒன்றும் இல்லடா. ஓகே, ஒர்க்கெல்லாம் எப்படி போகுது உனக்கு? நல்லா போகுதோ? ஓம் ஓம் நல்லா போகுது. நீ கதையை மாத்தாம என்ன பிரச்சனைன்னு சொல்லு. உன்ற முகமே சரியில்லாம இருக்குது, என்னன்னு சொல்லு. என்ன ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள என்ன மறைக்கிற நீ? ஒரு நாளும் இப்படி மறைச்சதில்லையே, என்ன ராகவ் சொல்லு. டேய் ஒன்றும் இல்லடா ஹரிஸ், விடு விடு. சரி, அப்ப உன்ற லவ் எல்லாம் எப்படி போகுது? அப்ப இப்ப கல்யாணம் உனக்கு? அதை விட்டுட்டு நீ சொல்லு என்ன பிரச்சனையாண்டு முதல். இல்லடா, எனக்கும் அபிக்கும் ஒரு சின்ன சண்டை. இப்படி நான் ஷாப்பிங்குக்கு போனேன், அப்போ ஒருத்தன் வந்து அபியை நான் லவ் பண்றேன்னு சொன்னேன் நான். அதுதான் உண்மையா அபி இந்த பாய் ஃப்ரெண்டோ என்னவோ தெரியல எனக்கு. அதுதான் சும்மா சண்டை.
என்ன செய்யறது, நாளைக்கு நேரா மீட் பண்ணி தான் என்னன்னு கதைச்சு முடிவெடுக்கணுமடா. அதுதான் ஒரே டென்ஷனாகவும் டிப்ரெஷனாகவும் இருக்கு எனக்கு, வேறு ஒன்றும் இல்லையடா. டேய் அவள் நல்ல பிள்ளையடா, அவள் அப்படியான பிள்ளையே இல்லை, நீ சும்மா சந்தேகப்படாத அவளை. என்னென்றாலும் கதைச்சு முடிவெடுங்கோடா ப்ளீஸ். ஓ மோமடா, நான் அவளை எவ்வளவு சின்சியராக லவ் பண்ணுறேன்னு உங்களுக்கு தெரியும் தானேடா. யாரோ ஒருதன் வந்து குழப்பிட்டானடா. நாளைக்கு அவளை மீட் பண்ணி கதைக்கணுமடா, கதைச்சாதான் ஓகே ஆகும். ஓகேடா ஹரி, நான் போட்டு வாரேன், பேந்து கால் பண்ணுறேன் உனக்கு. ஆ ஓகே ஓகேடா பாய். என்ன இன்றைக்கு இவ்வளோ டென்ஷனாக இருக்கு, இவ்வளோ நேரமாகியும் இன்னும் காணையில அபிய. ம் என்ன இப்போ ராகவுக்கு?
ராகவ். இல்லை, சாப்பிட்டீங்களா நீங்கள்?
அச்சோ ரொம்ப தான் அக்கறை என்னில உனக்கு. ஏய் அபி, என்ன அங்கால திரும்பி நின்று கதை கேட்குற நீ? ஆ நான் இப்போ கேட்க போற கேள்வி ஒன்றும் உன்ற கண்ணை பார்த்து நீ என்ற கண்ணை பார்த்து பதில் சொல்லணும்.
ஏன் ராகவ் இப்படி என்ற மனசை நோகடிக்கிறீங்கள்? ப்ளீஸ், அவனை யாருண்டே எனக்கு தெரியாது, சத்தியமாக தெரியாது எனக்கு. முகம் கூட பார்த்ததே இல்லை. நான் லவ் பண்ணின ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் பர்சனண்டாக நீங்கள் மட்டும்தான். என்னையே சந்தேகப்படாதீங்க ப்ளீஸ். என்னண்டாலும் கேளுங்க.
அபி, அவனை உனக்கு எப்படி தெரியும்? யார் அவன் உனக்கு? எனக்கு இப்போ எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லுற. இப்போ
சத்தியமாக தெரியாது ராகவ் எனக்கு. நீங்கள் நம்பினா நம்புங்கோ, இல்லாட்டி விடுங்கோ, சரியா? ஒரு நாள் வருத்தப்படுவீங்கள். என்ன இவ்வளோ கேள்வி கேட்குறதுக்கு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வருத்தப்படுவீங்க. தயவு செய்து புரிஞ்சு கொள்ளுங்க. இந்த மனசை காயப்படுத்தாதீங்க ப்ளீஸ்.
நீயும் தானேடி என் மனசை காயப்படுத்துற.
நான் என்ன உங்களை காயப்படுத்தினேன்? ஏன் இப்படி தேவையில்லாமல் கதைக்கிறீங்கள்? எனக்கு தெரியாதுண்டா தெரியாதுதான். உங்களை ஏமாற்றி நான் என்ன செய்ய போகிறேன் ராகவ்? புரிஞ்சு கொள்ளுங்க என்னைய. சத்தியமாக தெரியாது ராகவ் எனக்கு. நான் என்ன செய்தால் நீங்கள் நம்புவீங்கள்? நான் உயிருக்கு உயிராக லவ் பண்ணுற ராகவ் உங்கள் மேலே சத்தியமாக எனக்கு யாரெண்டே தெரியாது. என்ன புரிஞ்சு கொள்ளுங்க, என்ன நம்புங்கோ, என்ன சந்தேகப்படாதேங்கோ.
நீ இவ்வளவு தூரம் என்னில சத்தியம் பண்ணி சொல்லும் போது நான் உன்னை நம்பாம இருக்கலாது அபி. அதனால நான் உன்னை நம்புறேன்.
ராகவ், ஒரு கொஞ்ச நேரம் உங்களோட கையை பிடிச்சி கொண்டு நிற்கவா?
ம் sorry D sweetheart.
Okay okay விடுங்க. நீங்கள் தானே, வேறு யாருமா இல்லை தானே. லவ் பண்ணினாலே எல்லா பிரச்சனையும் வந்து தான் முடியும். சண்டை இல்லாத லவ் அங்கே இருக்குது. ஓகே ராகவ், எனக்கு லேட் ஆகுது. நான் அம்மா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிக் கொண்டு போகணும்னு நான் போகிறேன்.
ஓகே ஓகே அபி, கவனமா போ. சாரி அபி, உன்னை நான் தேவையில்லாம சந்தேகப்பட்டுட்டேன். ஆனா எனக்கு மட்டும்தான் தெரியும் நான் உன்னை எவ்வளவு லவ் பண்றேன், எந்த இடத்துல உன்னை வச்சிருக்கிறேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். நீ இல்லாட்டி எனக்கு வாழ்க்கையே இல்லை அபி.
என்னங்க வெளியில வலிக்கிட்டீங்களா? நான் உங்களோட கொஞ்சம் கதைக்கணுங்க.
என்ன சரோஜா கதைக்கோணும் என்னன்னு சொல்லு. எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் வெளியால போகணும். என்னன்னு கேட்டுட்டு போறதுக்கு நான்.
என்னங்க அது ராகவ் இருக்கிறான் தானே, அவனை பத்தி தான் கதைக்கணும். எல்லாரோடையும் சேர்ந்து தான் கதைக்கணும். உம், அவசரமா கதைக்க இல்லாத சரி வெளியால போயிட்டு வாங்க, வந்து கதைப்போம் எல்லாரும் சேர்ந்து.
ஆ சரி சரி, நான் நிறைய வேலை இருக்கு, போயிட்டு வாரேன், வந்து கதைப்போம். ஓகே, நான் போயிட்டு வாரேன்.
ஆ சரிங்க, போயிட்டு வாங்க. ஓகே, டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டீங்களாங்க?
ஓமோம், எல்லாம் அடுத்து நான் போயிட்டு வரேன்.
என்ன இவ்வளவு நேரம் காணையில? வெளியால போயிட்டு வாரேன்னு சொன்னவர் இன்னும் காணையில. நான் முக்கியமான ஒரு விஷயம் கதைக்கணும் எல்லாரோடையும் என்று சொல்லுறேன், இன்னும் ஒரு தரையும் காணையில. ராகுலையும் காணையில, ஆகாசையும் காணையில, அனுவையும் காணையில. சரி வரட்டுக்கும் பாப்போம், வெயிட் பண்ணி தான் பாப்போம். இன்றைக்கு எல்லாருக்கும் முன்னுக்கு எல்லாம் கதைச்சு முடிவெடுக்கணும்.
அம்மா அம்மா, என்ன கோபமாகவும் ஏதோ யோசிச்சு கொண்டும் இருக்கிறீங்கள்? ஏதேனும் பிரச்சனையோ என்ன வீட்டில்? என்னன்னு சொல்லுங்க அம்மா.
ஒரு பிரச்சனையும் இல்லை ஏரியானு. நான் எல்லாருக்கும் முன்னுக்கு ஒரு விஷயம் கதைச்சு முடிவெடுக்கணும் என்று நினைச்சேன்னா ஒரு தரையும் காணையில. அப்பா வெளியால போட்டு வாரேன்னு சொன்னவர் இன்னும் காணையில. எங்க போனாருன்னு தெரியல. ராகவையும் காணையில, ஆகாசையும் காணையில.
ஏன் அம்மா அவசரப்படுறீங்கள்? அப்பா வருவார் தானே, அண்ணாக்களும் வேலையை முடிச்சு கொண்டு வரத்தானே வேணும். பொறுங்கோ, ஆறுதலாக கதைக்கலாம் தானே எல்லாரும் வந்தா பிறகு ஏன் அதுக்கு டென்ஷன் ஆகுறீங்கள்? ரிலாக்ஸ் ஆகுங்கோ அம்மா, இப்போ வந்துருவினம் கதையுங்கோவன்.
ம் ஓ இன்றைக்கு கதைச்சு ஒரு முடிவெடுக்கணும், அதான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன் நானும்.
ஆ ஓகே ஓகே அம்மா, நான் போயிட்டு ரூமில் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன்.
ஒன்றும் வேண்டாம், கொஞ்சம் பொறுமையா இரன். அவை இப்ப வந்துருவினம் தானே, கதைச்சு முடிச்சிட்டு போய் ரெஸ்ட் எடு நீயும்.
என்ன அம்மா எனக்கு டயர்டாக இருக்குது அம்மா, ப்ளீஸ். சரி ஓகே வரட்டுக்கு. என்ன இந்த மனுஷி கதை கோணம் பண்ணி நிற்குது, கோபமாக வேற இருக்குது, என்னன்னு தெரியல. சரி இருந்து பார்ப்போம், என்ன ரகலை இன்றைக்கு உண்டாக போதோ தெரியல. சரி ம்
என்னடி கதைக்கிற முணுமுணுக்குற, என்னன்னு சொல்லு.
ஒன்றும் இல்லையம்மா. இந்தா ஆகாசண்ணாவும் வந்துட்டார்.
என்னடி மானு, அம்மா டென்ஷனாகவும் கோவமாகவும் இருக்கிறாங்களே, என்ன பிரச்சனை? என்ன ஏதும் பிரச்சனையோ?
அதுதான் ஆகாசன்னா எனக்கும் தெரியல. அம்மா கோபமாக இருக்கிறாங்க, என்னன்னு கேட்டாலும் சொல்லுறாங்க இல்லை. எல்லாருக்கும் முன்னுக்கு கதைச்சி ஒரு முடிவெடுக்கணும்னு சொல்கிறா, என்னன்னு தெரியல. பொறுங்கோவன் பாப்பம், அப்பாவும் ராகவண்ணாவும் வரட்டும், என்ன கதைக்கிறேன்னு பாப்பமன்.
ரெண்டு பேரும் வாய மூடிக்கொண்டு இருங்கோ. அதையும் விரட்டும் கதைப்போம் எல்லாரும் சேர்ந்து கதைச்சு ஒரு முடிவெடுக்கணும் இன்றைக்கு.
அம்மா அப்பாவும் வந்துட்டார், ராகவண்ணாவும் வந்துட்டார், என்னென்னு சொல்லுங்க.
அதுக்கு தான் நீ எல்லாரையும் வெயிட் பண்ண சொல்றேன், பொறு கதைப்போம். நீ கொஞ்சம் பொறுமையா இரு, வள வள வளன்னு நிக்காம நீ.
என்ன அம்மா இவ்வளவு டென்ஷனா இருக்கிறா, என்ன இன்றைக்கிறாங்களையோ கடவுளே முருகா. என்ன என்னன்னு சொல்லன, என்ன பிரச்சனை?
எல்லாம் உன்ற பிரச்சனை தான் எரும மாடு. உண்ட காதல் கதையைத்தான் எல்லாருக்கும் சொல்ல போறேன் இப்போ. எல்லாருக்கும் சொல்லி எல்லாருக்கும் தெரியப்படுத்தினாதான் நல்லது. இல்லையெண்டா தேவையற்ற பிரச்சனை வந்ததுண்டா இந்த தலையில தூக்கி எல்லாத்தையும் போட்டுருவீனம் எல்லாரும் சேர்ந்து. அதைத்தான் கதைக்க போறேன் இப்போ.
ஏய் என்னடி கதைக்கிற? காதல் மண்ணாங்கட்டி என்ற என்ன இந்த பிள்ளை கதைக்கிறதோ? விசக்காத கதைக்கிற நீ சும்மா இருக்கிற பிள்ளையில நீ தான் பழுதாக்குறியோ?
அச்சச்சோ, என்ன அப்பா வேற இப்படி போடுறாரு குண்ட, என்ன நடக்க போதோ, என்ன செய்யறது? நான் அபிக்காக எல்லாத்தையும் சமாளிச்சு தான் ஆகணும். எனக்கு தெரியாது, அவள் இல்லாம நான் இல்லை. எல்லாரும் ஓகே சொல்லணும். கடவுளே முருகா.
என்ன கேள்வி கேட்குறீங்க? பக்கத்துல தான் நிக்கிறான், கேளுங்க அவனை.
அண்ணா ராகவண்ணா, என்னண்ணா அம்மா சொல்லுறா? லவ் பண்ணுறியாம், நீ யாரை லவ் பண்ணுற?
அதுவா அனு, என்னன்னு சொல்றது?